அன்புள்ள பத்திரிக்கைத்துறை நண்பர்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை காலையிலிருந்து மாலை வரை தினந்தோறும் நீங்கள் தான் படப்பிடிப்பு பிடிக்கிறீங்க டெய்லி அஞ்சு ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது அஞ்சு ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது மாதத்தில் குறைஞ்சது ஒரு ஐம்பது படங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க அப்படி தமிழ் சினிமாவே வழிகட் வழிநடத்தி செல்லக்கூடிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அந்த சங்கத்தினுடைய முப்பத்தி மூணு நிர்வாகிகள் சரிவர இருந்தால் மட்டுமே ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் வழிநடத்த முடியும் என்பதுதான் வரலாறு அந்த வரலாறில் பல என்னுடைய மூத்த தயாரிப்பாளர்களெல்லாம் கேஆர்ஜி அவர்கள் கே ஆர் அவர்கள் ராவுத்தர் அவர்கள் அமர ராமநாரன் சார் அவர்கள் அண்ணன் கலைப்புலி தான் அவர்கள் இவர்களுக்கு பிறகு எஸ் அவர்கள் அதன் பிறகு சங்கத்தை ஒரு கட்டுக்கோப்பாக சங்கத்தில் அமர்ந்து எல்லா சங்கங்களையும் ஒன்றிணைத்து வழிநடத்தக்கூடிய தகுதி இருப்பா வளர்ச்சி அடையுமா என்று பார்க்கிற போது யாருமே அப்படி ஒரு நிலைமை உருவாக்கவில்லை இந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தயாரிப்பாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் தயாரிப்பாளர் சங்கம் வஞ்சிக்கப்படுகிறது தயாரிப்பாளர் சங்கத்திற்குள்ளே பல பிரிவினைகள் இன்னொரு சங்கங்கள் பிரிந்து செல்கிறது இதையெல்லாம் ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுடைய மனக்குமுறலாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் இது பொதுவெளியில் பேச வேண்டும் என்று நினைக்கிற போது என்னுடைய பலதரப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பில் எங்களுடைய சக தயாரிப்பாளர்கள் தங்களுடைய மனக்குமரலை சொல்லி சொல்லி அந்த குரூப்போடு முடிந்து விடுகிறது இதற்காக தான் ஒரு ஆலோசனை கூட்டம் இது முதல் கூட்டம் அல்ல உங்களுக்கு பத்திரிகை துறையர்களுங்க வீடியோகிராஃபர் நிறைய வந்திருக்கீங்க உங்களுக்கு ஆயிரத்தனமாக எப்படி தெரிஞ்சிருக்கா தெரியலையான்னு தெரில ஆனால் இந்த மீட்டிங் இந்த மூன்று ஆண்டுகளில் ஏழாவது மீட்டிங் முதல் முறையாக நாங்கள் ப்ரெஸ்ஸை கூட்டிருக்கோம் ஏன் கூட்டிருக்கோன்னா எங்களுடைய அண்ணன் தங்கசேகர் அவர்கள் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் எங்களுடைய அண்ணன் ராஜசிம்மன் அவர்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பெண்ணாக இருந்து எதிர்த்து நின்று துணைத் தலைவராக நின்று பல பல வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய அக்கா ராஜேஸ்வரி அவர்கள் அண்ணன் ஜெய சண்முகம் அவர்கள் மணிமாறன் அவர்கள் தீர்த்தமலை அவர்கள் இளமாறன் அவர்கள் இப்படி எண்ணிலடங்காத தயாரிப்பாளர்கள் இந்த களத்தில் வந்து நிற்பதே அவர்களுடைய சுயநலம் எதுவுமே கிடையாது ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற ஒரே பொது நோக்கத்திற்காக மட்டும்தான் இந்த கூட்டம் நான் ஒரு இந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தில் முப்பத்தி மூணு பேர் கொண்ட கமிட்டியில் ஒரு செயற்குழு உறுப்பினராக இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் ஒரு இயக்குநராக மட்டுமல்ல தயாரிப்பாளராக மட்டுமல்ல தமிழ் சினிமாவை வழிநடத்தக்கூடிய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து இருபத்தி ஐந்து மாதங்கள் செயற்குழு நடப்பட்டது அந்த செயற்குழு எடுத்த தீர்மானங்கள் இதுவரை எதுவுமே நடைமுறைப்படுத்தவில்லை பல முறை பதிவு செய்திருக்கிறேன் வருடத்திற்கு ஒரு முறை செப்டம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சட்டப்படி விதியின்படி பைலா பிரகாரம் ஒரு பொதுக்குழு நடத்த வேண்டும் இதுவரைக்கும் இரண்டு ஆண்டுகள் கடந்து பொதுக்குழு நடத்தவில்லை முன்னாடி நிர்வாகம் விசால் தலைவராக இருக்கும்போது அவர் சங்கத்தில் இருந்த பணத்தை அனைத்தையும் காலி செய்து விட்டார் நிர்வாகத்தில் பொதுக்குழு கூட்டவில்லை என்பதற்காக தான் சங்கத்தையே பூட்டு போட்டு அவர் நிர்வாகத்தை வெளியே அனுப்பினோம் அப்போதெல்லாம் இந்த நிர்வாகிகள் பூட்டு போடுவதற்கு உடந்தையாக இருந்தார்கள் ஆனால் இவர்கள் பதவிக்கு வந்து மூன்றாண்டுகள் செல்கிற போது இவர்கள் எந்த விஷயத்தையும் நடைமுறைப்படுத்தவில்லை விசாலை காட்டிலும் மிக மோசமான சங்கத்தை நிதியை அனைத்தையும் காலி செய்துவிட்டு எந்த ஒரு ஆலோசனை கூட்ட யார் கூட்டினாலும் மூத்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நூற்றி ஐம்பத்தி நாலு உறுப்பினர்கள் மேற்பட்டவர்கள் மாதம் ஊக்கத்தொகையாக பன்னெண்டாயிரம் ரூபாய் சென்று கொண்டிருந்தது அதை இவர்களுடைய இயலாமையிலால் இன்று ஐந்தாயிரம் ரூபாய் சென்று கொண்டிருக்கிறது ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற ஒரே காரணத்தினால் என்னுடைய சக உறுப்பினர்களை மூத்தவர்களை நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று இவர்கள் தடுத்து அவர்கள் எந்த சந்திப்புக்கும் வருவதில்லை ஒரு மீட்டிங்கும் வரதில்லை ஆல்ரெடி ஏழு மீட்டிங் போட்டிருக்கோம் அதுக்கு அடுத்தாப்பில் அரசாங்கத்தினுடைய பெயரை பயன்படுத்தி சப்சிடி தருவேன் என்று சொல்லி ஒட்டுமொத்த சப்சிடிக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களை உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கொடுப்போம் நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி ஃபோனின் வாயிலாக அவர்களையும் எந்த சந்திப்புக்கும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள் உதாரணம் தயாரிப்பாளர் சங்கம் நடத்திய பென்ஸ்பார்க் ஒரு மீட்டிங் இரநூத்தம்பது தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள் எந்த பிரச்சனையும் நாங்கள் அடைக்கலை உண்மையிலே அடைக்கவில்லை முன்னூறு தயாரிப்பாளர்கள் கலந்து கொண்டு இதேபோல் ஆலோசனை செய்து சங்கம் செயல்படவில்லை நிர்வாகிகள் செயல்படவில்லை என்று ஐந்து செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு செயலாளர் திரு கதிரே ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்தோன் போன ஆண்டு பதவியில் இருந்து கொண்டே அப்பொழுதும் இந்த நிர்வாகம் காது கொடுத்து கேட்கவில்லை அதன் பிறகு அர்ஜென்ட்டு பொதுக்குழுவு போட்டு செயற்குழுவில் முடிவு எடுத்து அந்த செயற்குழுவே நடக்காத போது அர்ஜென்ட்டு செயற்குழு போட்டு காலையில் செயற்குழு போட்டு மூன்றே நாளில் அர்ஜென்ட்டு பொதுக்குழு ராதா பார்க்கில் நடக்கும் போதும் இதே உறுப்பினர்களை மானியம் தருகிறேன் ஊக்கத்தொகை நிறுத்துவேன் என்று சொல்லி அந்த மீட்டிங்கும் தடுத்தார்கள் ஆனால் அதே சந்திப்பில் முன்னூறு நபர்கள் கலந்து கொண்டார்கள் ஆனால் இங்கு யாரையும் நாங்கள் அழைக்கவில்லை வாட்ஸ்அப்பில் மட்டும் சக உறுப்பினர்கள் யாரெல்லாம் பதிவு செய்கிறோமோ நாங்களே பதிவு போட்டோம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த வேண்டும் என்று இந்த நீ செய்திகள் அனைத்தும் தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்குது என்னுடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள் வியாபார ரீதியாக விற்பனை ரீதியாக ரிலீஸ் செய்வது ரீதியாக தொழில் ரீதியாக அனைத்து சங்கங்களும் எங்களுடைய சங்கத்தினுடைய உறுப்பினர்களையும் தயாரிக்கப்ப தயாரிப்பாளர்களையும் நசுக்கப்படுகிறார்கள் இவர்களை பாதுகாப்பதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் அனைவரும் அவருடைய கருத்து உண்மையான கருத்து அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை ஆதங்கத்தை பதிவு பதிவு செய்திருக்கிறோம் எங்களுடைய அனைவருடைய நோக்கமும் சங்கம் நல்லா இருக்கணும் உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும் நிர்வாகிகள் பண்ணுகின்ற தவறால் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் இதுவரையும் அண்ணன் தம்பி உறவாக இருந்த பெப்சியும் தயாரிப்பாளர் சங்கமும் பல வருடங்களாக ஒற்றுமையோடு இணைந்து செயல்பட்ட சங்கம் இந்த நிர்வாகத்தால் பிரிவினை வந்து உங்களுக்கு தெரியும் எக்மோரில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தயாரிப்பாளர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு ஆப்போசிட்டாக பெரிய ஆர்ப்பாட்டத்தை அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று சேப்பாக்கத்தில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை பெப்சி நடத்தியது இந்த பெப்சி நடத்துவதற்கே உடந்தையாக இருந்தது இந்த நிர்வாகி தலைவர் மட்டுமே ஏனென்று சொன்னால் தலைவரை தண்டிக்கக்கூடிய இந்த முப்பத்தி மூணு பேரும் ஒன்றிணைந்தால் எப்பொழுதுமே மாற்றத்தை உருவாக்கி இருக்க முடியும் ஒட்டுமொத்த சினிமாவையும் வழிநடத்தி ஒட்டுமொத்த சினிமாவில் இருக்கக்கூடிய கலைஞர்களும் இன்று வாழ்வாதாரத்தோடு வாழ்வதற்கு காரணமே என்னுடைய சக தயாரிப்பாளர்கள் அந்த தப சக தயாரிப்பாளர்களை மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் இன்று நிற்பதற்கு காரணம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அதனுடைய தாய் சங்கம் இந்த சங்கத்தை பாதுகாக்க வேண்டும் உறுப்பினர்களை பாதுகாப்பதற்காக தான் பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக இத்தனை பேரும் கலந்து கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கையாக எங்களுடைய ஆர்ப்பாட்டமாக எங்களுடைய மூத்த உறுப்பினர்களுடைய முன்னிலையிலே எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறோம் நன்றி வணக்கம் இந்த கோஷத்தை பதிவு செய்கிறோம் அப்படியே எஞ்சிக்கிறதா பரவாயில்லைங்களா ஓகே நீங்க எந்த டிவி பிரதர் இல்ல இல்ல நீ என்ன நீ என்ன எந்த டிவி பிரதர் நல்ல கேள்வி சொல்வதற்கான நல்ல கேள்வி நீங்க நான் சொல்றேன் இல்ல எந்த சேனல் கேட்டா சொல்லுங்க தெரிஞ்சிக்கலாம் நான் பதில் சொல்றேன் ப்ளீஸ் இரு பிரதர் இல்ல ஆதருக்கு நல்ல கேள்வி அவர் கேட்டிருக்காரு இருங்க தட்டமடா சொல்லு தர நீ சொல்லு சொல்லுங்க

அதாவது பஞ்சமாண்டவர்கள் அஞ்சு பேர் தான் போர் புரிஞ்சாங்க அந்த துரியோதனன் நூறு பேர் போர் புரிஞ்சாங்க அது மாதிரி நான் ராஜேஸ்வரி பேசுறேன் இல்ல கேக்குற கேள்வி கரெக்ட் ஆனா நாங்க வந்து அண்ணே நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு ஆயிரத்தி ஐநூறு பேரில் நாங்கள் அவசரமாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பிளான் பண்ணி நாங்கள் ஒரு நாலு அஞ்சு அண்ணன் ஒரு நாலு பேர் தான் பிளான் பண்ணாங்க நாங்கள் யாருமே இதில் தலையிடலை ஆனால் திடீர்னு பார்த்தா நேற்று நைட்டு வாட்ஸ்அப்பில் வந்து தயாரிப்பு சங்கம் வந்து என்ன போட்டிருக்குன்னா நீங்கள் யாரும் கலந்துக்கிற கூடாது அப்படி கலந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு போட்டிருக்குறாங்க நேற்று இந்த இருக்கு நீங்கள் வேணால் வாங்கிக்கிறீங்க ஆனால் அது தப்பு இல்லையா ஏதோ ஒரு நாலு பேர் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அதை வந்து தடுக்கிறது நேற்று நைட்டு வந்து எல்லோரும் வாசப்பள்ளையும் பணம் போயிருக்கு போகக்கூடாதுன்னு இதெல்லாம் எந்த வித தவ இது எவ்வளோதோ நாங்கள் போராட்டங்களை இருபது வருஷமாக சந்திச்சிருக்குறோம் விஷால் தம்பி இருக்கும்போது நாங்க பூட்டே போட்டவங்க அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பொதுக்குழு கூட்டணும்னு ஒரு நா புதுசா ஏதோ ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க இதுல என்ன தப்பு இருக்கு நீங்களே சொல்லுங்க நீங்க கேள்வி கேளுங்க நான் பதில் சொல்றேன் கேள்வி ஆமா எத்தனை கடிதம் எத்தனை கடிதம்

நான் முயற்சி பண்ணுறேன் சின்னவரை பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன் என்னையை தடுக்கிட்டார் தலைவர் தான் தடுக்கினது அது போடவே கூடாதுன்னு பண்ணிட்டாரு இப்போ கோர்ட்டில் இருக்குது இப்போ இருபத்தி ஆறாம் தேதியும் என்னமோ வருது இதெல்லாம் என்னன்னு சொல்கிறீங்க ஒவ்வொரு தயாரிப்பாளர்களையும் அச்சப்படுத்துகிறாரு ஏன்னா இவர் என்ன பண்ணிட்டார் தலைவரை பற்றி நான் பேச இங்கே வரலை செய்து அவர் என்னுடைய நட்புள்ள நட்பாக தான் இருக்கிறாரு தலைவரை பற்றி ஆனால் சங்கத்தை பாருங்கள் இப்போ பாருங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன நடந்துச்சுனாக்கா பெர்சியோட்டை ஒன் டு ஒன்று யாரா எங்களுடைய சங்கம் வந்து தமிழ் திரைப்பட சங்கம் வந்து ஐயா எம்ஜிஆரும் கருணாநிதி ஐயாவும் சாம்பர்லேருந்து பிரித்து கொண்டுகிட்டு வந்து எங்களை அது ஆரம்பித்து வச்சது இந்த சங்கம் அவங்க ரெண்டு பேரை விட யாராச்சும் பெரியவங்களா அப்போ அப்போ ஒன் டு ஒன்று சாம்பரில் இருந்ததை எடுத்துக்கிட்டு வந்து எங்களுக்கு ஆரம்பித்து வச்சாங்க அந்த ஒன் டு ஒன்னை வந்து இப்போ பெர்சியை உடச்சு இன்னொரு சங்கம் ஆரம்பித்து இதெல்லாம் தேவையா இது எங்களையெல்லாம் எல்லாம் கூப்பிடணுமா இல்லையா ஆயிரத்தி ஐநூறுவா பேரையும் கூப்பிட்டு இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா நாங்கள் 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 இந்த மாதிரி போகிறோம் ஒன் வந்து வந்து நடப்பு நடப்பு அது என்ன சங்கம் அதுக்கு தூக்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது அங்கே போராடி இருக்கோங்க அந்த சங்கத்துக்காக எவ்வளோதோ போராடி இருக்கோம் நிறைய பேர் செயலுக்கு போயிருக்கிறாங்க நிறைய பேர் எவ்வளோதோ பண்ணியிருக்கிறாங்க இருக்கிறாங்க எங்க காது கொடுத்து கூட கேட்கலாம் என்னங்க பண்றது இப்ப நாங்க சொல்ற குறைய வந்து ஐயா முதலமைச்சர்கிட்ட போய் சொல்லணும் அதுக்கு தடுக்க என்னங்க பண்றது எங்க படிப்பு செலவு இல்ல ஆஸ்பத்திரி செலவு இல்லை சங்கமத்துல இப்ப மெம்பர்ஷிப்பே வரல நடப்பு சங்கத்துக்கு ஒன் டு ஒண்ணு தூக்கி கொடுத்ததுல இருந்து ஏங்க எங்களுக்கு ஒட்டு ஒண்ணு வேணுங்க எப்படிங்க கொடுப்பாங்க அவங்க எங்களுக்கு பதில் சொல்லுங்கங்க நீங்கள் கேளுங்க நான் பதில் சொல்லுறேன்

இந்த சினிமாவுக்கு எப்படின்னு சேரு தயாரிப்பாளர் சங்கம் அதில் ஒரு முப்பத்தி மூணு பேர் எங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஆறாயிரம் பேர் உறுப்பினர் இருக்காங்க ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது பேர் நிரந்தர உறுப்பினர் ஓட்டு போடக்கூடிய தகுதி உள்ளவங்க ஆறாயிரம் மெம்பர் அதில் இருக்காங்க எல்லாருமே ஒன்றரை லட்சம் பணம் கட்டணுங்க அவங்கள பாதுகாக்க வேண்டியது சமோட்டத்தில் நான் தேர்தலில் நின்று ஜெயித்து பிற்பாடு இருபது முறை தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய செயற்குழுவில் மனு கொடுத்துருக்கேன் நம்ம பேசியிருக்கிற எதுவுமே நீங்கள் நடைமுறைப்படுத்தலை பொதுக்குழு சட்டப்படி நடத்த வேண்டிய வருஷத்துக்கு செப்டம்பர் முப்பத்தி ஒண்ணு பொதுக்குழு நடத்தணும் அது எந்த கட்சியா இருந்தாலும் எந்த பாடியா இருந்தாலும் இந்த சங்கத்துல இரண்டு வருஷமா நடத்தல மூணு வருஷம் செயற்குழு பைலா கேன்சல் ஆயிடும் புக்ல இவங்களே சைன் செயற்குழு உறுப்பினர்களே ஏழு பேர் வரதில்லை துணைத் தலைவர்கள் துணைத் தலைவர்கள் கேள்விப்பட்டீங்களா சங்கத்துல துணைத் தலைவர்கள் வர்றதே கிடையாது சுத்தமா வரதில்ல வீட்டுல போய் கையெழுத்து ஆகிட்டு வர்றாங்க

ஆமா இதுதான் கோரிக்கை வேற எதுக்குமே கோரிக்கை இல்ல